சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேற்று பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகள் அங்கே வந்து விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சுகாதாரத்துறை சம்பந்தமான விவாதங்கள். இதில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசிய பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய தந்தையை தேடி தான் பட்ட கஷ்டங்கள், அதனால் வந்து தான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க பேசியிருந்தார். இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த வலி நீங்கள் அதனை வந்து எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அந்த தந்தையை இழந்த தனியனின் வலி, அல்ல தந்தையை இழந்த மகனினுடைய வலி அப்படின்றது உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கிறது, அது நீங்கள் எப்படி அதை புரிஞ்சு கொள்றீங்க அப்படின்றத வந்து என்னோட கருத்தில் பகிர்ந்து கொள்ளலாம். ராமநாதன் அர்ச்சுனா சமூக ஊடகங்களில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டிங் பர்சன் என்றால் ராமநாதன் அர்ச்சுனா தான். பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக மக்களுக்காக, எங்களுடைய வடபகுதி மக்களுக்காக மட்டுமில்லை, தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. இதில் யாருக்குமே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கூட ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வடபகுதி மக்களை பற்றி என்ன தெரியும், இங்கே கொழும்பில் வந்து சொகுசாக வாழ்கிறார், அவருடைய பிள்ளையை கொண்டு வந்து தமிழ் படிப்பிப்பாரா, அல்லது வந்து அவருடைய திருமண வாழ்க்கை, இப்படி எவ்வளவோ ஏளன பேச்சுக்கள், எவ்வளவோ கேவலமான தவறுதலான வார்த்தை பிரயோகங்கள், தவறான வார்த்தை பிரயோகங்களை வந்து சிங்கள தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமில்லாமல் தமிழ் மக்களும் ஒரு சிலர் வந்து சொல்கிறார்கள். நான் அதில் சிங்கள மக்களை நான் சொல்லவில்லை. ஏன்னு சொன்னால் சிங்கள மக்கள் அவ்வளவுக்கு ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை நேசிக்கிறார்கள், அதில் மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இந்த மாகாண சபை தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்கின்ற ஒரு கேள்விக்குறியில் அண்மையில் ஜனாதிபதி அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், இந்த மாகாண சபை தேர்தல் இப்போதைக்கு எப்போ நடத்துறது அப்படின்னு சொல்லி தெரியாது, ஆனால் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு காலக்கெடை விடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பகிர்வுகளை தொடர்ந்து பார்க்கிறார்கள் தெரியும். நான் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், அவர்களை பொறுத்தவரையில் இந்த வடபகுதியினுடைய அபிவிருத்திக்கு அப்புறம்தான் அவர்கள் அடுத்த கட்டமாக வட மாகாணத்தினுடைய மாகாண சபை தேர்தல், இலங்கை பூராவமாக இருக்கின்ற மாகாண சபை தேர்தலை எப்படி நடத்துவது அப்படின்ற விஷயம் பொதுவழிக்கு வரும், அல்ல வர்த்தமானி அறிவித்தல் வரும். இப்போ இதில் வந்து நான் உட்பட நிறைய பேர் போட்டி போட்டுக்கொண்டு அடுத்த மாகாண அமைச்சராக ராமநாதன் அர்ச்சுனா வருவாரா, அல்லது இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீதியரசர் வருவாரா, அப்படி நாங்களும் தொடர்ச்சியாக கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அரசாங்கம் எடுக்கின்ற முடிவின் அடிப்படையில் தான் எப்பொழுது இந்த பாராளுமன்ற அமர்வுகள் பாராளுமன்ற அமர்வுகள் அல்ல, மாகாண சபை தேர்தல்கள் வந்து எப்பொழுது நடைபெறும் அப்படின்றது நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சரி, இந்த விஷயம் எப்படி இருக்கின்ற பொழுது அண்மையில் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்துக்கு எதிராக தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்து அல்லது தனக்கு ஆதரவாக மக்கள் அணியை கூட்டியிருந்தார் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க செய்திகள். இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுகிறது. அவர்கள் விரும்பி வரவில்லை, பணம் கொடுத்து கூட்டி வரப்பட்டார்கள், இப்படி நிறைய விஷயங்கள் இருந்தாங்க. ஒரு சிலர் வந்து ஆதரவாக இல்லை, நாங்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து ஆதரவாக தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்கள், நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டாலும் அந்த கூட்டத்தொடரில் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் அளவு வரவில்லை அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகின்ற விஷயமும், இதுக்கு மட்டுமில்லாமல் ஏற்கனவே நாமல் ராஜபக்ச அவர்களினுடைய LLB சட்டம் படித்தார் அப்படின்ற சட்டம் படித்த அந்த சட்டத்தினுடைய அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து இருக்கிற பிரச்சனைகள் சம்பந்தமாக அவரை வந்து பாராளுமன்றத்தில் வந்து 2 நாட்கள், அதாவது அவருடைய கூட்டம் 21ஆம் தேதி நடைபெறுகிறது, அது 2 நாட்களுக்கு முன்னமே அவருடைய அந்த பட்டத்தில் வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியதன் அடிப்படையில் இவர் அதனை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த நுகேகொடையில் இடம்பெற்ற 21ஆம் தேதி கூட்டத்தில் பேசுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டதில் நிறைய அரசாங்கத்தினுடைய அல்லது அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற தலைவர்கள், கட்சி தலைவர்கள் வந்து கூட்டத்தில் பங்கு கொள்ளவில்லை அப்படின்ற விஷயமும் இங்கே சமூக ஊடகங்கள் இப்போ ஒரு பேசு பொருளாக பார்க்கப்படுவது மட்டுமில்லாமல் அது ஒரு பெரிய விஷயமாக பேசப்படுகிறது. ஆனால் ஆளுந்தரப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது, நாங்களுக்கு எவ்வளவு பேர் நீங்கள் எதிர்ப்பு கொடுத்தாலும், எவ்வளவு பேர் எங்களை எதிர்த்து விவாதித்தாலும், எங்களுக்கு மேலே எவ்வளவு அழுத்தங்கள் வந்தாலும் நாங்கள் தான் தொடர்ச்சியாக இங்கே இந்த நாட்டினுடைய அடுத்த கட்டத்தை கொண்டு போவர்களாக இருப்போம். எங்களுடைய ஆட்சி தான் இன்னும் தொடர்ச்சியாக எங்களுடைய ஆட்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆளும் அரசு சொல்கின்ற இந்த விஷயங்களும் காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற சுகாதார சபை சம்பந்தமான விவாதத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் அழுத விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது சமூக ஊடகங்களை பொறுத்தவரையில் அது யூடியூப்பாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், டிக்டாக் எதாக இருந்தாலும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஒரு சிலர் இன்னமும் ஆதரவு எதிராகவும் இருக்கிறார்கள். இதில் நான் ஏற்கனவே அவர் கவனித்து பார்த்த அளவில் அவர்கள் பணிபுரிகின்ற இடங்களை நீங்கள் அந்த அவர்களுடைய ப்ரொஃபைல்களுக்குள்ள போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு அரசாங்க ஊழியர்களாக இருப்பார்கள். அவர்களை பொறுத்தவரையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கிறதுக்கான காரணம் அவர்களுக்கு வேலை செய்வது கஷ்டமாக இருக்கிறது. அதனால் அவர்கள்தான் இந்த எதிர்ப்பலைகளை கூடுதலாக ராமநாதன் அர்ச்சுனா மீது காட்டுகிறார்கள். இன்னொரு சிலர் வந்து ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்ப்பலைகள் மூலம் அல்லது அவரை வந்து அவதூறு பரப்பி தாங்கள் பெரியவர்களாக வர வேண்டும் என்பவர் தான் இங்கே ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து எதிராக இருப்பவர்களாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல வந்து ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது நலிந்த திசநாயக்கா அமைச்சர் அவர்களுக்கு சொன்ன விஷயம், நீங்கள் வடபகுதி அல்லது இந்த சுகாதாரத்துறை சம்பந்தமாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஆதரவு வடபகுதியில் வந்து இருந்து தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் எதிர்த்தரப்பு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக நான் என்னால் முடிஞ்ச ஆதரவு அவ்வளவும் வந்து நான் உங்களுக்கு தருவேன் அப்படி என்று சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தை தெரிவிச்சிருந்தார். இந்த வேளையில் தன்னுடைய தந்தையினுடைய மரணம் அல்லது தந்தை காணாமலாக்கப்பட்ட பொழுது தான் எங்கெங்கே எந்தெந்த வைத்தியசாலைகளில் தேடினேன், அவருக்கு வந்து எங்களுடைய வன்னி பெருநிலப்பரப்பில் காயம் ஏற்பட்டது, அதுக்கப்புறமா திருகோணமலை வைத்தியசாலை கொண்டு வந்து அதுக்கப்புறமாக இன்னொரு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். அந்த வைத்தியசாலையில் போயிட்டு அங்கே கேட்கின்ற பொழுது அங்கே அவரை காண முடியவில்லை. ஆனால் அதுக்கப்புறமாக அவருடைய மரணம் நடந்ததா, அவர் காணாமலாக்கப்பட்டாரா அப்படின்ற விஷயம் இதுவரைக்கும் தனக்கு ஒரு பெரிய மர்மமான விஷயமா இருக்கிறது. உங்களால் என்னுடைய தந்தையை கண்டுபிடித்து தர முடியுமா? உங்களை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு போராளி, ஆனால் என்னை பொறுத்தவரையில் அவர் எனக்கு தந்தை அப்படின்ற வகையில் பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா கண்ணீர் மல்க பேசியது மட்டுமில்லாமல் தன்னுடைய இந்த அரசியல் பயணம் என்றது தான் எப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லி தான் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருந்து ஒரு எம்ஓவாக வருகின்ற பொழுது தான் கண்ட அவ்வளவு அழுத்தங்கள், அது மட்டும் இல்லாமல் தன்னை வெளியேற்ற வேண்டும் அப்படின்ற விஷயம், அதே மாதிரி மன்னார் வைத்தியசாலையில் இறந்த அந்த சிந்துஜாவினுடைய கணவர் தன்னுடைய மனைவிக்கு வைத்தியசாலையில் அநீதி இழைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன பொழுது தான் அங்கே அதை போய் அது சம்பந்தமாக கதைக்க முற்பட்ட பொழுது தன்னை போட்டு சிறையில் போட்டது 14 நாட்கள். இப்படி பல விதமான பிரச்சனைகளுக்கு அப்புறமாக தான் நான் இந்த அரசியல் பயணத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லியும் தான் வந்து அரசியலில் தொடர்ந்து பயணிக்கிறேனோ இல்லையோ தான் இருக்கின்ற வரைக்கும் மக்களுக்கு சரியான ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக நான் இருந்துவிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி நான் எவ்வளோ காலம் இந்த அரசியல் பயணத்தில் இருக்கணும் அந்த காலம் என்னுடைய வாக்களித்த மக்களுக்கு நான் உண்மையானவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் இன்னொரு விஷயம், சமூக ஊடகங்களில் இப்போ வந்து ரெண்டிங் பர்சன் என்று சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனான்றதுல மாற்று கருத்து இல்லை. அது செய்தி ஊடகங்களாக இருக்கலாம், அர்ச்சுனாவை எதிர்க்கிற ஊடகங்களையும் போயிட்டு நீங்கள் அர்ச்சுனா சம்பந்தமான செய்திகள் ஏதாவது போட்டிருக்குன்னு சொன்னால் அதில் இருக்கின்ற எவ்வளோ வியூவர்ஸ் இருக்குது, அதில் இருக்கிற போட்டிருக்க கொமெண்டுகள், ஒரு சிலர் வந்து வேணுமென்று போடுற கொமெண்டுகளை விட மற்ற கொமெண்டுகள் எல்லாத்தையும் நீங்கள் வாசிச்சிங்கன்னா அர்ச்சுனாவுக்கு வந்து அவ்வளவு ஆதரவு அலை கூடிக்கொண்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இன்னொரு அரசியல் கட்சி ஒரு உறுப்பினர் ஒருவரையும் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இருவருமே முரண்பட்டு கொண்டு வந்தாலும், ஆனால் அண்மையில் இடம்பெற்ற எங்களுடைய தமிழ தலைவரனுடைய தமிழக தலைவர் போதை வஸ்து கடத்தினார் அப்படின்னு சொல்லி பிமல் ரத்நாயக்கா சொல்கின்ற பொழுது அதுக்கு எழுந்து ராமநாதன் அர்ச்சுனா கொடுத்த எதிர்ப்பலைகள் அல்லது எதிரான குரலுக்கு அப்புறமாக ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு அந்த குறிப்பிட்ட அந்த அரசியல்வாதி கூட வாழ்த்தி தன்னுடைய பகிர்வை பகிர்ந்திருந்தார். தனக்கும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையில எந்த பிரச்சனையும் இருக்கலாம், எங்களுடைய அண்ணன் தம்பி பிரச்சனை, ஆனால் எங்களுடைய தலைவர் அப்படின்ற வருகின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் கதைச்ச விஷயங்கள் அப்படின்னு சொல்லி வாழ்த்து செய்தி போட்டிருந்தார். ஊடகங்கள்லையும் இவ்வாறான விஷயங்கள் காணக்கூடிய இருக்கிறது. ஆனாலும் அந்த ஓடுகிற குட்டையில் மீன் பிடிக்க யோசிப்பவர்கள் போல ஒரு சிலர் எங்கனமும் கருத்துக்கள் சொல்வார்கள், அவர்களையும் வந்து கடந்து போவோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று இந்த நடந்த சுகாதார அமைச்சு சம்பந்தமான பாதட்டு விவாதத்தில் எங்களுடைய வடபகுதி ஹாஸ்பிட்டலில் நடந்த ஊழல்கள் இதுகள் சம்பந்தமாக ஏற்கனவே ராமநாதன் அர்ச்சுனா கதைச்ச அத்தனை விஷயங்களுடைய சாராம்சமும் பாராளுமன்றத்தில் மீண்டும் நலிந்த திசநாயக் அவர்களுக்கு நினைக்கிறேன், சுகாதார அமைச்சர் அவரிடம் வந்து இது சம்பந்தமாக பேசிய விஷயம் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இது இவ்வாறாக இருக்கின்ற பொழுது யாழ் மத்திய கல்லூரியினுடைய நீர் தடாகத்தை திறந்து வைப்பதற்காக விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் வடமாகாணத்துக்கு போயிருந்தார். அங்கே அவரோடு ஏற்பட்ட அந்த முரண்பாடு காரணமாக யாழ் மத்திய கல்லூரியினுடைய அந்த நீர் தடாகத்தை நீச்சல் தடாகத்தை வந்து துறப்பதற்கு அவர் அந்த திரை நீக்கம் செய்கின்ற பொழுது அங்கே மக்கள் எதிர்ப்பலைகளை காட்டியதன் விளைவாக அவர் அந்த பெயர் பலகையை திறக்காமல் வெளிவந்ததும் அல்லது வெளியேறியமையும் வந்து இப்போ சமூக ஊடகங்களில் ஒரு பேசுபொருளாக இருக்குது. அதே மாதிரி NPP பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் வந்து அவர்கள் இப்பொழுது அங்கே எதிர்ப்பலைகளை காட்ட துவங்கி இருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் இந்த பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட பேசுபொருளின் அடிப்படையில் வந்து இப்போ எதிர்ப்பலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பி இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் NPP அரசாங்கத்தின் மீது மக்கள் இனி வருகின்ற காலங்களில் அவர்கள் ஏமாற்று வேலைகள் எல்லாமே மக்களை விளங்குகின்ற புரிகின்ற வகையில் இனி வருகின்ற காலங்களில் இவ்வாறான விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி மாவீரர் வாரம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த மாவீரர் வாரத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்க்கின்ற பொழுது அதை உங்களோட பகிர்ந்து வீடியோ ஒன்று பார்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளராக இருக்கிற சுமந்திரன் அவர்கள் பாதுகாப்பு போலீசாரோடு ஒரு மாவீரர் பெற்றோர்களை கௌரவிக்கிற நிகழ்வு நினைக்கிறேன். அவர்கள் அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு பேசுகின்ற விஷயமும் சொல்லப்படுகிறது. இதில் நான் இந்த விஷயத்தில் பகிர்றதுக்கான காரணம் என்ன சொன்னால், இலங்கை அரசியல் வரலாற்றில் ஜனாதிபதியை தவிர மற்ற அமைச்சர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி யாருக்கும் பெரிதளவில் பொது போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட மாதிரி இதுவரைக்கும் இல்லை. ஜனாதிபதி தான் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, மற்றவர்களுக்கு பாதுகாப்பு குறைவு. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்குமே வந்து போலீஸ் பாதுகாப்பு இல்லை. ஒரு சிலர் இப்போ ஸ்ரீதரன் எம்பிக்கு கொடுத்திருக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு சிலர் கொடுத்திருந்தாலும் அரசாங்கத்துக்கோ ஆளுந்தரப்புக்கோ அல்லது வந்து ஒரு அரசியல்வாதியோ அல்லது வந்து பாராளுமன்ற உறுப்பினரோ இல்லாத ஒருவருக்காக ரெண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கொடுத்திருக்கார்கள். அவர்களுடைய சம்பளம், அவருடைய இதர செலவு எல்லாத்தையும் கணக்கு பார்க்கின்ற பொழுது மக்களுடைய வரிப்பணம் இங்கே வந்து சும்மா வீணாக போகிறது அப்படின்றது மிக வேதனையான ஒரு விஷயம். ஆனால் இதில் இன்னொரு கேள்வி சொன்னால், நார்மலாக இந்த சுமந்திரன் அவர்களை பொதுமக்கள் எங்களுடைய வடபகுதி தமிழர்களுக்கு வந்து பெருசாக பிடிக்காது. எப்படி இவர் இந்த மாவீரர் தின பெற்றோர் கவனிப்பு நிகழ்வில் வந்து பங்கேற்றினார், பங்கு பற்றினார் அப்படின்றது வந்து இங்கே ஒரு கேள்வி பொருளாக இருக்கிறது. இது பற்றிய விவரங்கள் யாராவது இது உண்மையாக இன்று இப்போ நடந்த விஷயமா இல்லை பழைய விஷயங்களை போட்டிருக்காங்களா அப்படின்றத வந்து நீங்கள் யாராவது தெரிஞ்சால் நீங்கள் இதை ஒருக்கா பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். இது பற்றிய கருத்துக்களை வரவேற்கிறேன். நன்றி.